Champions Trophy final நடக்க போது இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மோதுறாங்க. இந்த மேட்ச்ல நீங்க யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சான்ஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேர் நியூசிலாண்டும் இந்தியா பார்த்தா ரெண்டு பேருமே வெல் பேலன்ஸ்டாக இருக்காங்க. ப்ளஸ் இந்த நியூசிலாந்து ப்ரீவியஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து நம்மக்கிட்ட தோத்துட்டாங்க. அதுலேயே கூட ரொம்ப நெக் டு நெக்கில் தான் தோத்தாங்க. It's not big difference. அவங்கக்கிட்ட ஈக்குவலி நல்ல போலிங் இருக்குது, நல்ல பேட்டிங் இருக்குது, எல்லாமே இன் ஃபார்மில் இருக்காங்க. நம்மளும் அதே நேம் தான், பட் ஈக்குவல் சான்ஸ் இருக்குது ரெண்டு பேருக்கும். யார் அவங்க வின் பண்ணாங்க இவங்களுக்கு பண்ணாங்க கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது. But both the teams has a equal opportunity to win the match.
கண்டிப்பாக இந்தியா ஜெயிக்கும், நீங்கள் வந்து ஏமாற்றம் அடைய மாட்டீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது.
நியூசிலாந்து இந்தியாவும் வெற்றி பெறுங்கிற அந்த ஒரு இதில் எனக்கு என்னமோ இந்தியா வெற்றி பெறுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டாக ஒரு லீக் மேட்ச் ஆடும்போது இந்தியாவோட சுழற்பந்து வீச்சாளர்கள் நல்லா போட்டாங்க. அதனால எனக்கு என்னமோ நியூசிலாந்து நல்லா ஸ்பின் விளையாடாத மாதிரி தோணுச்சு. அதனால கண்டிப்பாக இந்தியாட்ட நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச மேட்ச் இந்தியாவுக்கு சாதகமாக வரும்னு நினைக்கிறேன்.
இந்தியா.
இந்தியா தானா?
கொஞ்சம் நியூசிலாந்துக்கு வாய்ப்பு இருக்குது, அது ஜெயிக்கலாம் நியூசிலாண்டு. ரச்சின் ரவீந்திரா எல்லாம் ஃபார்மில் இருக்கார். ரச்சின் ரவீந்திரா, டேரில் மிச்சலு எல்லாம் ஃபார்மில் இருக்காங்க. அதான் கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க.
என்னுடைய ஒப்பீனியன் படி இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் நியூசிலாந்தா இந்தியாவா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஆப்வியஸ்லி நம்ம இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா 20 வருஷம் 25 வருஷம் கழிச்சு நடக்கிற இந்த மேட்ச்சில் ஆல்ரெடி நியூசிலாந்து ஒரு தடவை வின் பண்ணியிருக்காங்க. இந்த முறை நம்ம தவற விடக்கூடாது.
இந்தியா தான்க்கா எப்படி இருந்தாலும் ஜெயிக்கும். அது இத்தனை நாளாக ஜெயிச்சுன்னு இருக்குதுல்லக்கா, கன்ஃபார்ம் இந்தியா தான் ஜெயிக்கும். ஆனால் அவங்களும் டஃப் கொடுப்பாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் இந்தியா தான் கன்ஃபார்ம் ஜெயிக்கும் எப்படி இருந்தாலும்.
எல்லாருமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அதேமாதிரி நானும் அதே தான் சப்போர்ட் பண்ணுறேன், இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்தியாவும் நியூசிலாந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்து மோதினாங்க. அப்போ வந்து எதிர்பாராத விதத்தில் நியூசிலாந்து வந்து வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அது பெரிய நம்ம இழப்பாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தோட நம்ம வந்து ஒரு ஐசிசி ட்ராஃபியில் வந்து மோதும் போது எப்பயுமே நம்ம நாக் அவுட்டில் வெளியே போயிடுவோம். ஸோ இந்த ரெண்டு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2024 T20 world கப்லையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2023 ODI world கப்லையும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சாம்பியன் ட்ராஃபி லீக் மேட்ச்லையும் நம்ம வந்து சூப்பராக வின் பண்ணியிருக்கோம் நியூசிலாந்தை. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம நியூசிலாந்தை கண்டிப்பாக வின் பண்ணுவோம்.
இது வரைக்கும் இந்தியாவும் நியூசிலாண்டும் வந்து நிறைய ஃபைனல்ஸ் வந்தது கிடையாது. இது வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபின்றதுனால இந்தியா வந்து கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து லாஸ்ட்டு வேர்ல்டு கப் கூட நியூசிலாந்துக்கிட்ட வந்து லாஸ்ட் வேர்ல்டு கப் முந்தின வேர்ல்டு கப்பு நியூசிலாந்துக்கிட்ட தோற்றுருக்காங்க. அதனால் அதுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுத்து இந்த வாட்டி வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம டீம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க. பேட்டிங்லேயும் சரி போலிங்லேயும் சரி நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வாட்டி நம்ம சாம்பியன்ஷிப் கப் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
25 வருஷத்துக்கு அப்புறம் மோத போகிறாங்க.
ஸோ ரெண்டு டீம்லேயும் லெஜெண்டரி பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Virat Kohli and Rohit Sharma, and obviously New Zealand வந்து கேன் வில்லியம்சன். ஸோ இப்போ ரெண்டு பேருக்கு வந்து இப்போ கடைசி ஏரால இருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் ஆல்ரவுண்டர்ஸ் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு டீம்லேயும் ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ கிரிக்கெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் நெயில் பிட் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி நான் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
நம்ம எப்படி இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் நியூசிலாந்தும் கேன் வில்லியம்சனுக்காக ஜெயிக்கணுன்ட்டு மனசு சொல்லும். ஆனால் நம்ம இந்தியா தானே, நம்ம இந்தியாக்காக தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாரும் எப்படி விளையாண்டுருக்காங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு பிளேயரு வருண் சக்கரவர்த்தி லாஸ்ட்டாக நியூசிலாந்து விளையாடும் போது எப்படி 5 விக்கெட் எடுத்துருக்காருன்னு பார்க்குறீங்களா?
ரெண்டு டீமுமே ஸ்ட்ராங் டீம் தான். ஸோ அதுதான் நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கணும். ஸோ இல்லைனா ஃபைனல்ஸ் ஆட போகிறது இல்லை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து நிறைய தடவை இந்தியா பீட் பண்ணியிருக்காங்க, அதை நம்ம ஒத்துக்கணும். ஆனால் என்னென்னா இப்போ இருக்க டீம், ஸோ அது நல்ல டீமாக இருக்குது இந்தியாவோடது. ஸோ நியூசிலாந்து டீமும் நல்ல டீம் தான். நம்மளோடதுல பேட்டிங் ஆர்டரும் சரி பவுலிங் ஆர்டரும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அதில் ஃபைனல்ஸ் வந்து நம்ம வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆஸ் அ நானும் ஒரு கிரிக்கெட்டராக வந்து இந்தியா தான் வின் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
லாஸ்ட்டாக ரெண்டு ஃபைனல் நடந்ததில் ரெண்டு டைம் நியூசிலாந்து நம்ம இந்தியா தோத்துருக்கோம். பட் இந்த சண்டே நடக்கிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனலில் நம்ம தான் வின் பண்ணுவோம், இந்தியா தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்தியா தான் வின் பண்ணணும். அதையும் தாண்டி 25 இயர்ஸ்க்கு அப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நியூசிலாந்தில் பீட் பண்ணி இந்தியா வின் பண்ணணும். அதுக்கு வந்து கோலி, ரோஹித் மிச்சம் எல்லாத்தோட கான்ட்ரிபியூட்டர் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஆசைப்படுறோம். அப்புறம் கோலி, ரோஹித் ரிட்டையர்மெண்ட் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல் நாளைக்கு தெரிஞ்சிடும். ஆனால் என்னோட ஆசை என்ன அப்படின்னா ரோஹித்தும் ஆகக்கூடாது, கோலி ஆகக்கூடாது. அவங்க 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் இருந்து வின் பண்ணணும். எப்படி T20 world cup win பண்ணி கொடுத்தாங்களோ அதே மாதிரி வின் பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்புறேன். All the best India.
ஆனா நியூசிலாந்துக்கு ஒரு ராசி இருக்கு. இந்தியா வந்து ஃபைனல்ல விளையாடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நியூசிலாந்து தான் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
ஆமாம், அந்த இது இருக்குது. பட் ஆனால் இந்த டைம் அதை இந்தியா பிரேக் பண்ணிருவாங்கன்னு நினைக்கிறேன். Because they are going with four spinners, good spinners. So அந்த துபாய் பிச் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்பின்னர்ஸ்க்கு தான் ரொம்ப ஃபேவராக இருக்குது. ஃபாஸ்ட் பவுலரோட ஸ்பின்னர்ஸ்க்கு தான் நல்லா ஃபேவராக இருக்குது. அண்ட் கம்பேர் வித் ஸ்பின்னர்ஸ் அங்கே கிட்ட வந்து அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் மெயின் ஸ்பின்னர் தான் இருக்காங்க. வேறு இங்கே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்ல மூணு மெயின் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக இருக்குது. But because being our Indian, so we always prefer India to win first.
அந்த பர்டிகுலர் டேல எந்த பிளேயர் வந்து இந்தியன் பிளேயர் அதிகமா ஷைன் பண்ணுவாங்க நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
அது எல்லாருமே நல்லா விளையாடுறாங்க. இப்போது விளையாடுறதுல பார்த்தீங்கன்னா கோலி, வருண் சக்கரவர்த்தி, அப்புறம் சுப்மன் கில், அவ்வளோதான்.
ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா இருப்பாங்க.
விக்கெட் எடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பீங்க.
குல்தீப் யாதவ், ரோஹித் சர்மா, விராட் கோலி போடுவாங்க.
ரன் அடிக்கிறது செஞ்சுரி போட்டுருவாங்க.
அப்புறமா ஸ்ரேயஸ் ஐயர், அவங்க நல்லா ஆடுறாங்க, ஃபார்மில் இருக்காங்க. அதுதான்
இந்தியன் டீமுக்கு ஒட்டு மொத்தமா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி, வெற்றி தான் வேணும்.
கப்பு
கப்பு ஜெயிக்கணும் இந்த வாட்டி. ஐயோ, எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஒரு 25 இயர்ஸ்க்கு அப்புறம் சாம்பியன் ட்ராஃபி.
25 இயர்ஸ்.
போன வாட்டி ஃபைனல்ஸில் தோற்றுட்டாங்க பாகிஸ்தான் கூட. இந்த வாட்டி பாகிஸ்தான் வெளியே போயிடுச்சு, ஆஸ்திரேலியா வெளியே போயிடுச்சு, நியூசிலாந்து கூட ஜெயிக்கலாம். இந்த வாட்டி ஜெயிக்கலாம்.
ஆப்வியஸ்லி விராட் கோலி இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கார். ஸோ விராட் கோலி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சம் நல்லா ரன் கொடுத்துட்டாருன்னா இந்தியாவுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு நல்ல சான்ஸ் இருக்கும். விக்கெட் லூஸ் பண்ணாமல் எப்படி அவங்க ஸ்கோர் எடுத்துகிட்டு போகணும், அதான் மெயின் சான்ஸ் அவங்க பார்க்க வேண்டியது இருக்குது. So Virat Kohli is a main thing.
New Zealand
இப்போ நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வில்லியம்சன் இப்போ 100 பண்ணியிருக்காரு சவுத் ஆஃப்ரிக்காவோட. ஸோ ப்ளஸ் அவங்க opening batsman Ravindra, he's also has 100. So அவங்க ரெண்டு பேருமே ஃபார்மில் இருக்காங்க. அவங்களோட ஏர்லி விக்கெட்ஸ் எடுத்தால் தான் இந்தியாவுக்கு ஒரு நல்ல பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். இல்லைனா they have a good point to move on.
நம்மளுக்கு வந்து பலமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான். ஸ்பின்னர்ஸ் வந்து நம்மகிட்ட 5 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால நம்ம எந்த ஒரு பயப்பட தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து சாம்பியன் ட்ராஃபியில் வின் பண்ணி ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் நம்மளுக்கு கோப்பையை தூக்கிட்டு வந்துருவாங்க.
கடந்த முறை நம்ம வேர்ல்டு கப்பு தவற விட்டதே நம்மளோட தவறு அப்படிங்கிற மாதிரி டிசிஷன் முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் T20 world cup Rohit Sharma கோலியும் சேர்ந்து இந்த வேர்ல்டு கப்பு நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அதில் ஹர்திக் பாண்டியாவோட பார்ட்டிசிபேஷன் ரொம்பவும் ஜாஸ்தியாகவும் இருந்தது. கூடுதலாக சொல்லப்போனால் நமக்கு இன்னும் பலம் என்னென்னா, இப்போ வருண் சக்கரவர்த்தியை உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த வருண் சக்கரவர்த்தி ஸ்பின்னு ப்ளஸ் அக்சர் பட்டேல் ஸ்பின்னு, நம்மளோட ஜடேஜாவோட ஸ்பின்னு, இது எல்லாமே காம்பினேஷனாக இருக்கும்போது நமக்கு இன்னும் கூடுதல் பலமாக ஒரு 8 ஆல்ரவுண்டர் கிட்ட நம்ம கிட்ட உள்ளே இருக்க மாதிரி இருக்குது. 4 பேட்ஸ்மேன், 8 டவுன் ஆர்டர் வரைக்கும் நம்ம கிட்ட பேட்ஸ்மேன் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இது இந்த பாசிட்டிவ் எனர்ஜியோடு நாளைக்கு போய் கண்டிப்பாக மோதுனோம் அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக நம்ம தான் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஜெயிக்க போகிறோம்.
விராட் கோலி, ரோஹித் சர்மா வந்து 2 பேரும் இந்த மேட்ச்க்கு அப்புறமா ரிட்டையர் ஆயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக தான். ரொம்ப வருஷமாக வந்து நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர்களில் வந்து சச்சின், அதுக்கப்புறம் டோனி, இப்போ நம்ம ரீசெண்டாக சொல்கிற நேம்னா ரோஹி, விராட், இதுதான். ஸோ அவங்கெல்லாம் இல்லைனா டீம் எப்படி இருக்கும்? நியூ பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கணுன்றது அக்ரி பண்ண வேண்டிய ஒரு விஷயம். பட் என்னென்னா ஒரு நல்ல டீமை வந்து கைட் பண்ணுறதுக்கு ஒரு கேப்டன் கண்டிப்பாக வேணும். ஸோ அது வந்து விராட்டும் சரி ரோஹித்தும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இல்லைன்னா மிஸ் பண்ண தான் செய்வோம். பட் ஆனால் நல்லாவே ரெண்டும் ஒரு 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு நல்லாவே ஆடலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபிட்டாக தான் இருக்காங்க ரெண்டு பேருமே.
கோலி ரோஹித் சகாப்தம் முடிவாகுமான்னா அது இன்னும் கேள்வி தான். அவங்க இன்னும் சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதனால அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவங்களால டீமுக்கு இன்னும் நிறையா வர வேண்டியது இருக்குது. அப்புறம்
இப்போ மோஸ்ட் நியூஸ் அதான் சொல்லிட்டு இருக்காங்க, Rohit Sharma is going to retire. But Kohli பற்றி இந்த நியூஸும் வரல. But Rohit Sharma is going to ரிட்டையர்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் அதான் நினைக்கிறோம், ரிட்டையர் ஆகிடுவார். Because Age ஆயிடுச்சு. ப்ளஸ் அவரோட ரன்னிங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஓடுறாரு. ஸோ ஏஜும் ஆகுது. ஸோ அவர் ரிட்டையர் ஆகிறது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ரைட்டாக if they win and retire, that will be a good for Rohit Sharma.
Rohit Virat வந்து ஒரு சகாப்தம் முடிய போகுது அப்படின்னு நம்ம வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறது தப்பு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்தியா ஒரு டீமுக்கு வந்து ஒரு எஃபோர்ட் போட்டு லிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல அவங்க வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக வெளியே இருந்து பார்க்கும்போது சொல்ல முடியும் ஈஸியாக. ஸோ அதனால் வந்து அவங்களோட சகாப்தம் முடியறதுக்குன்னு நாள் இருக்குது. கண்டிப்பாக 2027ஓட வேர்ல்டு கப்பை வந்து லிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் ரெண்டு பேரும் ரிட்டையர் ஆவாங்க என்னோட ஒப்பீனியன். பட் அப்பயும் வந்து அவங்கள ஃபிட்டாக இருந்தாங்கன்னா மேபி கண்டினியூ பண்ணலாம்.
நம்மளோட ரோஹித் சர்மாவும் கோலியும் சகாப்தம் முடிவுக்கு வருமா என்ற கேள்வி கேட்டிங்கன்னா அந்த கேள்வி இதோட முடியாது. இன்னொரு வேர்ல்டு கப் நமக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் அவங்க ரிட்டையர் ஆகணும்னு என்னோட தனிப்பட்ட விருப்பம்.
ரோஹித் சர்மா விராட் கோலியோட இது முடிவுக்கு வருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. எப்படியும் அவங்க 2027 வேர்ல்டு கப்பை நமக்கு ஜெயிச்சு எடுத்து கொடுத்துட்டு தான் அவங்க அவங்களோட இதை பண்ணலாம், பண்ணாலும் பண்ணுவாங்க, இல்லைன்னா அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா 2019 தோனி அவரோட கடைசி மேட்சை விளையாண்டு போனப்ப ரோஹித் சர்மா விராட் கோலிலாம் எப்படி மனசு வந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ அவருக்காகவாச்சும் அந்த வேர்ல்டு கப்பை அவங்க எடுத்து கொடுப்பாங்க நம்ம நம்பலாம். நம்மளாம் நம்ம தான் அடிப்போம்.
ஆக்சுவலாக நான் ஒரு விராட் கோலி ஃபேன் வேறு என்ன சொல்லலாம். ஸோ விராட் கோலி வந்து ஐசிசி நாக் அவுட்டில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவரோட ஐசிசி நாக் அவுட்ஸ் ஆவரேஜ் வந்து எந்த ஒரு பிளேயரும் இல்லாமல் அவரோட ஆவரேஜ் ஹையஸ்ட்டாக எப்பயுமே இருக்கும். ஸோ இப்போ லாஸ்ட்டு T20 world கப்பில் பார்த்தீங்கன்னா கூட விராட் கோலி தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே அவர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்தியா வின் பண்ண வைப்பார். ஸோ இந்த வருஷத்தோட விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மாவோட சாப்பிட முடியுமான்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்குது. ஸோ நானும் உங்களை மாதிரி அவ்வளோ வெயிட் பண்ணுறேன்.
நியூசிலாந்து ஃபைனல் வந்துருச்சு அப்படின்னா இந்தியாவை கண்டிப்பா பீட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் தகர்த்து எரிஞ்சிட்டு இந்தியா வேறு லெவலில் வந்துடும் பாருங்கள். நீங்கள் வேணா சண்டே போய் எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள். ஓகே,
இந்தியா ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு இந்தியனாக பேசுகிறத விட ஒரு கிரிக்கெட் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசும்போது டெக்னிக்கலாகவும் மொத்தமாக இது பார்க்கும்போது நியூசிலாந்து கொஞ்சம் பின்னடைவாக இருக்காங்க. ஒரு டாப் ஆர்டர் நல்லா ஆடுறாங்க, மிடில் ஆர்டர் அவங்களுக்கு இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் தேவை. அகெயின்ஸ்ட் ஸ்பின் அவங்க நல்லா ஆடுறதில்ல. ஆனால் இந்தியாவில் இருக்கிற பேட்டர்ஸ் எல்லாருமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. சுப்மன் கில், விராட் கோலி, ரோஹித் சர்மா, ஸ்ரேயஸ் ஐயர், ஹர்திக் பாண்டியா, KL ராகுல், அக்ஷர் பட்டேல் எல்லாருமே ஒரு நல்ல அடிஷனாக இருக்காங்க. இந்த டைம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்தியா ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
All the best Indian team.
All the best.
All the best Indian team.